இந்த கம்பலை காமிக்க வந்த, நல்லா தான் இருக்குது.
அப்படிலாம் இல்ல.
நீ பழசெல்லாம் நினச்சி பாருடி.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
என்ன இப்போ இப்படி பேசிட்டு இருக்க நீ? இப்ப என்ன நடந்துருச்சு இப்போ?
என்ன நடந்துருச்சுன்னா
ஆ, ஏன் நாங்க நல்லா புடவை கட்டக்கூடாதா?
உன் அப்பா வீட்டு சொத்தா? என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு. நான் வாங்கின சட்டியை கிழிச்சு போடுவேன், கிழிக்காம போடுவேன், உனக்கு என்ன? கொய்யா.
ராதா, உங்க அம்மா அப்பெல்லாம் ராதா ஸ்கூலுக்கு போயிருக்கோம், குழம்பே வைக்கலம்மா, ரொம்ப கஷ்டமா இருக்குது, கொஞ்சம் குழம்பு தாமான்னு சொல்லிட்டு என்கிட்ட வாங்கி உனக்கு குழம்பு தருவாங்க.
என்ன?
நீ மறக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன்.
இப்ப என்ன இந்த புடவைய காமிக்கிறதுக்கு தான் வந்த, காமிச்சிட்டல்ல புடவை 4500 ரூபாவா? இந்த கம்பலை காமிக்க வந்த, நல்லா தான் இருக்குது.
அப்படிலாம் இல்ல.
நீ பழசெல்லாம் நினச்சி பாருடி.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
உங்க அப்பா கஷ்டப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்த வாங்கி வீடு கட்டி உன்னை இட்டுன்னு வந்து இங்கே உட்கார வச்சாரு. நடுவில் பணம் வந்தோன்னே ரொம்ப ஆடுற நீ, இங்கிலீஷில் தான் பேசுகிற, ரொம்ப ஓவராக பண்ணுற.
பணம் காசு வந்துருச்சுன்னு ஆடாதீங்க, எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
பழைய சோறிக்க பக்கத்து வீட்டில் பச்சை மிளகா வாங்கி கடிச்சுன்னு இருந்த பழசெல்லாம் மறந்துட்டியா நீ?
ஐயோ ஐயோ, அக்கா அக்கா பொறுமைக்கா, அக்கா முதல்ல கேக்குறாங்கக்கா.
பழசெல்லாம் நினச்சி பாருடி, நினச்சி பார்த்தா தான் தெரியும்.
அக்கா ஏழு தலைமுறை தோணி திட்டுறியாக்கா நீ. அக்கா
என்னடா ரொம்ப ஓவரா பில்டப் பண்ற, இங்கிலீஷ்ல பேசுற.
அக்கா சவுண்ட் கம் அக்கா, சும்மா
நம்மளுக்கு எப்பவுமே தாய்மொழி தமிழ் தாண்டி, தமிழ்ல பேசு, ரொம்ப ஓவரா பில்டப்லாம் பண்ணாத.
அக்கா
நல்லா பணம் காசு வந்துருச்சு. சரி, இந்த மதிக்க மாட்டாங்க பிரதர் நம்மள.
அக்கா
என்னவோ புடவை என்னவோ வாங்கின்னு வந்துட்டு இப்படி இப்படின்னு விசிறி காமிக்கிற, கம்பளை போட்டு வந்துட்டு இப்படி இப்படின்னு ஆட்டுற, ரொம்ப ஓவரா பண்ற.
அக்கா அக்கா சத்தம் போ
என்ன வேற கவுன் வேற போட்டுன்னு வர சொல்றியா?
அக்கா, நீ கொஞ்சம்
தமிழ் கலாச்சாரத்தையே மாத்துறியா, கவுன் போட்டுன்னு வர சொல்றியா?
ஐயோ ஐயோ அக்கா, நான் சும்மா விளையாட்டுக்கு தான்க்கா சொன்னேன் நானு.
என்ன பொய்யா? அது என்ன விளையாட்டு? என்ன போய் நீ எப்படி விளையாடுவ?
அக்கா நீ என்ன இப்போ இப்படி பேசிட்டு இருக்க நீ? இப்ப என்ன நடந்துருச்சு இப்போ?
என்ன நடந்துருச்சுன்னா
ஆ, ஏன் நாங்க நல்லா புடவை கட்டக்கூடாதா?
உன் அப்பா வீட்டு சொத்தா? என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு. நான் வாங்கின சட்டியை கிழிச்சு போடுவேன், கிழிக்காம போடுவேன், உனக்கு என்ன? கொய்யா.
நாங்க நல்லா இருக்க கூடாதா?
நீ நல்லா இரு, உன்னை யாரு வேணான்னு சொல்றாங்க? நீ நல்லா இரு. என்ன வந்து ஃபங்க்ஷனுக்கு கவுனு போட்டுன்னுவான்னு சொல்ற?
கவுன் போட நீ மாடலா இருப்ப, அதான் சொன்னேன்.
எனக்கு மாடெல்லாம் வேணாம், எனக்கு மாடலே வேணாம், எனக்கு இந்த அழகே போதும்.
பார்த்தல நான் எப்படி இருக்கேன்ட்டு.
நான் மட்டும் ஒன்று பியூட்டி பார்லருக்கு போய் ஒன்று ஐப்ரோ ட்ரிம் பண்ணி பியூட்டிஷியன் இதெல்லாம் பண்ணால் நான் இன்னும் சூப்பராக இருந்திருப்பேன். நான் எனக்கு அதெல்லாம் எனக்கு வேணவே வேணாம்.
நல்லா இருந்திருப்ப. உனக்கு பொறாம நான் இப்படி இருக்கேன்ட்டு.
ஏன் எனக்கு ஏன் பொறாமை? எனக்கு பொறாமையே கிடையாது.
உங்களுக்கெல்லாம் நாங்கெல்லாம் வளரவே கூடாது இல்ல?
எனக்கு இந்த இயற்கையே போதும். உன்னை மாதிரி ஒன்றும் செயற்கை ஒன்றும் தேவையில்ல.
யாரு செயற்கையா இருக்கப்போ?
முடியை ஸ்ட்ரைட் பண்ணுறது, ஐப்ரோ கட்டிங் பண்ணுறது, மேக்கப் பண்ணுறது, பழசெல்லாம் நினச்சி பாருடி அம்மா ராதா.
அது இப்ப இருக்க ட்ரெண்ட், இப்ப இருக்க ட்ரெண்ட். பழச நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஏன் சொல்லுங்க பாப்பா, நீங்க பழைய கஞ்சி இப்ப குடிக்கிறீங்களா சொல்லுங்க?
யாரு நாங்கள் நினச்சின்னு தான் இருக்கிறோம். ஏன் குடிக்கல?
குடிக்கிறதெல்லாம் கிடையாதுல்ல.
காலையில கூட எங்கள் வீட்டில் பழைய கஞ்சி பச்சை மிளகா தான். நீ பழைய கஞ்சி குடிச்சிட்டு என்கிட்ட வந்து பச்சை மிளகா வந்து கடன் கேட்டு வாங்குவிய, மறந்துட்டியா?
ஏன் நிறுத்துக்கா. என்ன என்ன எப்ப பார்த்தாலும் பழசுலயே இருப்பாங்களா?
ரேவதி அக்கா, ரேவதி அக்கா, ரெண்டு பச்சை மிளகா தாக்கா.
நான் வறுத்து சாப்பிடணும்னு சொல்லுவியானா மறந்துட்டியாடி நீ அதெல்லாம்?
ஐயோ, இதான் பிரச்சனை, இதான் பிரச்சனை. உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க வளரவே கூடாது இல்ல, உங்களுக்கு அப்படியே இருக்கணும்ல.
ஆ, வளரக்கூடாதுன்னு இல்லை, நீ ரொம்ப பில்டப் பண்ண நான் இங்கே வந்து நான் சொல்லி சொல்லி காமிக்கிற, புடவைய இப்படி ஆட்டி ஆட்டி காமிக்கிற.
இது டூ மச், இது டூ டூ மச்.
எது?
என்கிட்டயும் தான் இருக்குது 50,000 ரூபாய் புடவை இருக்குது, நான் ஆட்டி ஆட்டி காமிக்கிறேன்.
உனக்கு பொறாம.
நான் என்ன போய் கவுன் போட்டுன்னு வர சொல்கிறேனே, என்னது காமிய?
நீ காட்டு, நீ காட்டு, யார் வேணான்னா நாங்க நல்லா இருக்கணும்னு ஏன் அப்படி பொறாம பிடிக்கிறீங்க?
எனக்கு பொறாமெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி சரி வரேன், உங்ககிட்ட பேச எனக்கெல்லாம் டைம் இல்ல.
ஐயோ ராதா, உங்கள் அம்மா அப்போல்லாம் ராதா ஸ்கூலுக்கு போயிருக்கோம், குழம்பே வைக்கலம்மா, ரொம்ப கஷ்டமா இருக்குது, கொஞ்சம் குழம்பு தாமான்னு சொல்லிட்டு என்கிட்ட வாங்கி உனக்கு குழம்பு தருவாங்க.
என்ன
நீ மறக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன்.
ஆ, நீ என்னது பழசெல்லாம் பழசதான் என்னைக்கும் நினைக்கணும், புதுசு வந்தோடனே ரொம்ப ஆடக்கூடாது.
என்னக்கா பழசெல்லாம் நினைச்சு சொல்லிட்டு இருக்கப்போ
இதை இப்ப ஆடுறிய, ஆ, ரொம்ப ஆடக்கூடாது.
என்னத்தான் ஆடுறாங்க? ஜஸ்ட் அக்கான்னு சொல்லிட்டு வந்து காட்டிட்டு போன சாரிய அது உங்களுக்கு பொறுக்கல.
யாருக்கு? எனக்கு பொறுக்கலையா?
பொறாம பூமர், இவெல்லாம் நம்ப கூடாது.
ஆ சரி, நீ மாம்பழம் வேணும் பலாப்பழம் வேணும்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட போற என்ன?
என்னது மாங்காவா? ஐ மீன் மேங்கோ.
ஆ, மேங்கோ இல்லை மாம்பழம்.
அதெல்லாம் நாங்க இப்பெல்லாம் சாப்பிடுறது இல்ல.
ஏன் நீ தான் பர்கரு பீஸா அதுதான் சாப்பிட்றியா?
நான் நினைச்சேனா இப்ப ஆமா, நான் பர்கர் பீஸா சாப்பிட்டு வளர்ந்த உடம்பு இது.
ஆ, மாம்பழம்லாம் சாப்பிட்டதே இல்லை.
இப்ப நினைச்சா அது இல்ல.
பழச நினச்சி பாரு. அக்கா 2 மாம்பழம் தாக்கா, உப்பு போட்டு கட் பண்ணி சாப்பிடணும் சாப்பாட்டுக்குன்னு சொல்லிட்டு கேட்டிய.
மாம்பழமா?
ஆ, மாங்காய் டேஸ்டே தெரியாது.
அதோட டேஸ்ட் என்னன்னு எனக்கு தெரியாது. இப்ப நினைச்சா கூட என் வீட்டுக்காரா அமெரிக்கால போயிட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து தர சொல்லி சாப்பிடுவேனாலாம்.
பழச மறந்துட்டடி, பழச மறந்துட்ட போடி.
என்னால என்ன நினைச்ச?
Boomer uncle, come on come on uncle.
Boomer அங்கிளா?
Hi.
பழசெல்லாம் ஆமா, பழைய இதுவெல்லாம் மறந்துட்ட நீ.
பழசா? நீங்க அப்படியே அந்த பழச கட்டிட்டு அழுங்க.
இப்போ புதுசா இல்ல, புதுசா பணம் வரவ புதுசா என்ன இங்கிலீஷ்ல தான். ஆ, இங்கிலீஷ் எப்படிதான்?
எப்படிதான் வாழறீங்கன்னு தெரியல. ஒரே காத்து இல்லாத இடத்துல சை, ஒரே நர்வஸா இருக்கு.
சரி வா, அடுத்த வாட்டி வரப்ப சொல்லிட்டு வா, நான் ஃபேன் போட்டு வைக்கிறேன். நான் என்ன உனக்கு?
அப்படியா?
ஆமா, ஃபேன் போட்டு வைக்கிறேன்.
தேங்க்யூங்க. ஃபேன் போடுவீங்களா?
என்ன? ஆ, ஃபேன் போட்டு வைக்கிறேன் உனக்கு, ரொம்ப ஃபேன் போட்டு வைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். வரட்டா? Okay bye.
ஐயோ, நீ மறுபடியும் வந்துடாதடி அம்மா இந்த பக்கம். போ
டார்லிங், என்ன நீ அப்பப்ப கோச்சிக்கிற? இப்படிலாம் கோவப்படக்கூடாது. எப்ப பார்த்தாலும் ஸ்மைல் பண்ணிட்டே இருக்கும். My sweetie. வரட்டா? பாய்.
பாத்து டார்லிங்கா அதுவும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராதா. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா புற்றுநோய் மருத்துவ சிகிச்சைக்கான ஒரு பதிவு. புற்றுநோய் இது மனிதருக்கு வரக்கூடாத ஒரு நோய். அப்படி வந்தவங்களுக்கும் அதனுடைய அறிகுறி தெரிஞ்சவங்களுக்கும் இந்த பதிவு உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்கிற மருத்துவர் திரு டி விக்னேஷ் பாலசுப்ரமணியம். இவர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மற்றும் பொள்ளாச்சியில் மருத்துவமனை வச்சிருக்காரு. இவர் புற்றுநோய்க்கு சித்த முறைப்படி குறைந்த செலவில் தரமான சிகிச்சை அளிக்கிறார். இவருடைய முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை ஃபஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த ஷோ மூலியமாக இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அவரை பார்த்து அணுகி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க பூர்ண குணமடையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.